உன்னை நல்லா வச்சிருக்கணுங்கிறதுக்காக நான் அவங்ககிட்ட எவ்வளவு தூரம் பயந்து பயந்து நடந்துக்கிறேன் தெரியுமா இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காதுமா எப்படியாவது நீ தான் உன் புருஷனை சமாதானப்படுத்த ராதா புறப்படு எங்க வீட்டுக்கு ஏன் எங்க வீட்டுக்கு போகணும் மிச்சம் மீதி இருக்கிற என்னுடைய மரியாதையும் மானத்தையும் காப்பாத்திக்கிறது ஆனந்தா ஆத்திரத்துல மனுஷன் அறிவு இழக்கிறது சகஜம் என் தவற உணர்ந்து எனக்கு சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் தான்

குடும்பம் ஒரு செதிர தேங்காய் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அழகான கண்ணாடி பாத்திரம் உடைக்க சொல்லி உபதேசம் பண்றீங்களே இது உங்களுக்கே நியாயமா இருக்கா இப்ப நான் நான் இப்ப மச்சனைங்கிற முறையில பேசவே இல்லை பழைய நண்பன்கிற உரிமையோடு பேசுறேன் நீ எதுவேனாலும் செய்ய வீட்டை விட்டு வெளியே போகவே என்னுடைய சுயமரியாதை அவங்ககிட்ட அடகு வச்சுட்டு நான் ஒரு அடிமையை போல இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ ஆசைப்படையா யோ ஆனந்தா இவ்வளவு நாள் பழகியும் என்னுடைய உள்ளத்தை புரியாம இருக்கேன் உலகத்தை பத்தி உனக்கு தெரியாதா நாம வீட்டுக்குள்ளேயே சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்னா வெளியில உள்ளவங்க அதை பார்த்து புறாமப்படுவாங்க நாம அழுதுகிட்டு இருந்தோம்னா கெட்டு போயிட்டோன்னு சொல்லி கேவலமா பேசுவாங்க நீ என்கிட்ட கோச்சுக்கிட்டு போயிட்டேங்கிறது நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா பிறகு நான் இந்த ஊருக்குள்ள தலைநீட்டு நடக்க முடியாதா தலைநீட்டு நடக்க முடியாது கூட எங்க புத்தி நீங்க பேசாம இருங்க ராஜு நீ சொல்றதெல்லாம் உண்மையாகவே இருக்கட்டும் ஆனா இருந்தே நமக்குள்ள விரோதமும் வேற்றுமையும் உண்டாயிடுச்சு அது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே வந்து முத்தி போச்சு இப்ப நாம ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் ஆயிடுச்சு இனிமே நாம ஒண்ணா சேர்ந்திருக்க முடியாது தயவு செஞ்சு இன்னொரு துருவம் அப்படி சொல்ல துருவங்கள் பிரிஞ்சிருக்கலாம் ஆனா என் உயிருக்கு மேலான என் தங்கையும் உன்னையை விட்டு பிரிஞ்சு என்னால வாழவே முடியாது நான் உண்மையை சொல்றேன் நீ என்ன விட்டு போயிட்டீங்கன்னா அது எனக்கும் கஷ்டம் உனக்கும் கஷ்டம் இல்ல சுருக்கமா சொல்றேன் நான் தன்மானம் உள்ளவன் உன்னுடைய உதவி இல்லாம இந்த உலகத்துல எங்கேயும் எப்படியும் வாழ முடியுங்கிற தைரியம் எனக்கு இருக்கு உன் தைரியத்தையும் தன்மானத்தையும் இட போடுறதுக்காக நான் இப்படி பேசுறேன் ஆனந்தா இவ்வளவு உறுதி உள்ளம் படைச்ச நீ எனக்கு மச்சனை வந்ததை நினைச்சுன்னா நீ எவ்வளவு பெருமைப்படும் தெரியுமா எவ்வளவு பெருமைப்படும் இந்த வீட்டில் நீ இருக்கணும் உனக்காக என் தங்கி இருக்கணும் அவளுக்காகவே நான் இருக்கணும் இப்படி ஒருத்தருக்காக ஒருத்தர் இருந்து ஒத்துமையா ஒரே குடும்பமா வாழணும்னு தப்பா நான் பிரியப்படும் இவ்வளவு எதுக்கு ஒரே வார்த்தை உங்க கூட இந்த வீட்டில் இருக்கிறது என் மச்சானுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல என்னமா ஆமா தம்பி ஒண்ணு அவர் இந்த வீட்டில் இருக்கணும் இல்ல நம்ம ஆனந்த இருக்கணும் ரெண்டில் ஒண்ணு இன்னைக்கா முடிவு கட்டணும் இது என் வீடு அவ அப்படி இருக்கலை அதனால தான் ராதா நிலையம்னே அதே பேர் வெச்சுது அவ இந்த வீட்ல தன் கணவரோட ஆடிப்பாடி பாடி திரியணும் अलग குடும்ப நடக்கணும்ங்கறது தான் என்னோட ஆசை அம்மா ராதா நீ உன் குடும்பத்தாரோட சௌக்கியமா நான் பாலக் அண்ணா அண்ணா சக்கチக்கே பர்

குடும்பம் இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் சகஜம்தான் கொஞ்ச நாள் போனா சரியா போயிடும் அதுக்காக கவலைப்படுறீங்க ராஜசேகர் உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கறதுக்காக நான் ஒரு பிளான் பண்ணிருக்கேன்

நீங்க சேர்மன் ஆயிட்டா நம்ம தொத்தய்ச்சிக்கே பெருமைங்க நான் ஏன் சொல்றேன்னா எலெக்ஷன்ல நின்னாக்கா பல பேருடைய மனவருத்தத்துக்கு சொல்றேன் ஆமா அதுக்காக பயந்துட்டு நமக்கு புகழ் ஒரு நல்ல வாய்ப்பு இழந்துள்ளாம இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா சொல்லுங்க உண்மைதான் இல்லாத வாழ்க்கை எக்ஸாக்ட்லி இந்த நாமினேஷன் வேண்டாம் இதெல்லாம் எனக்கு பிடிக்கல உங்களுக்கு பெருமை தேடி இவ்வளவு பெரியவங்க எல்லாம் வந்து சொல்லும் போது நீங்க பிடிவாதம் பிடிக்கலாமா ப்ளீஸ் குட்டி யோசிக்கனே என்னமோ உங்க எல்லாருடைய பிடிவாதத்துக்காக தான் நான் கையெழுத்து போடுறேன் உங்க முயற்சி சக்சஸ் ஆகும் எனக்கு தோணல டெபரெட்டா சக்சஸ் ஆகும் இந்த பத்தாவது வார்டுல உங்களை எழுத்து போட்டி போடுறதுக்கு யாருக்கு தைரியம் வருது என்ன நம்பி ஆனா இந்த கையெழுத்து போட்டே போடாமே நீ சொல்லி கொடுத்தது போல நான் வச்ச கண்ணிலாம் மச்சான் கச்சிதமா விழுந்தாச்சு சுவாசேசுவா என்ன அர்த்தம் நிக்கிறாரு இங்க இங்க இல்ல எலெக்ஷன்ல நிக்கிறாரு நமக்கு எதுக்குங்க எலெக்ஷன் வீணா பண செலவு அப்படி செலவு பண்ணா ஜெயிக்க வேணாம். கரெக்ட் இதே தான் அம்மா கிட்ட நான் சொன்னேன் அது ஆனந்தம் இல்லை அந்த ராஜசேகரம் தோத்து போகணும் அதுக்காக தான் நம்ம ஆனந்தனை நிறுத்த சொன்னேன் அப்படினா கண்டிப்பா நம்ம நிணதான் அந்த சதி சும்மா இருங்க சரி பெரிய மனுஷன் எதுதாதான் பேர் வாங்க முடியும் பத்து நோஞ்சா நடிக்கிறத விட ஒரு பயில்வானுக்கு வெறும் சவால் விட்டா போறோம் உடனே பத்திரிகை வந்துருமே புத்தி கட்ட புருஷனுக்கு நல்லா சொல்லடிமா எம்மா புத்தி தான் கெட்டு போச்சு அப்புறம் என்னத்த சொல்றது இனி ஒண்ணுமே சொல்ல வேண்டியது இல்ல எவர் திங் ரெடி உட்கார் என்ன ரெடி எம்மா நம்ம தேர்தல் சின்ன என்ன தெரியுமா என்ன சில பேர் பிரியாணியை கொடுத்து ஓட்டு கேட்பாங்க நம்ம அப்படி இல்ல பிரியாணி செய்யறதுக்கு எது ஆதாரமா உள்ளதோ அதை காட்டி ஓட்டு வாங்கிடுவோம் வந்த ஆடு புலிய புலையாக்க வந்த ஆடு நாட்டை சொல்ல வந்த புலி நாட்டை புலி ஆடு ஆடு புலி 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 இது சாதாரண தேர்தல் மரண தேர்தல் இதோட முடிவுல ஓட்டுகளை என்ன போறது உயரத்தான் என்ன போறாங்க

ஆனா நீங்க தான் எல்லாரும் சேர்ந்து விட மாட்டேன்னு ஒரே பிடிவாதம் பண்ணி இப்பவும் விடக்கூடாதுன்னு தான் சொல்றான் உங்க மைத்தனருக்காக காசு பணத்தை விட்டு கொடுக்கலாம் கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாது இந்த எலெக்ஷன்னால உங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட்ல எங்களுக்கும் பங்கு உண்டுங்கிறத மறந்துடாதீங்க சரி மிஸ்டர் ராஜு நீங்க அதை பத்தி எல்லாம் ஒன்னும் ஒரி பண்ணிக்க வேண்டாம் எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன் பாஸ்கர் போலாம்

வந்ததோ என் நிம்மதியே போயிடுச்சு சாப்பாடு பார்க்க இன்னொரு வீடு தேடி வரும் எனக்கு நீங்களே உபச்சாரம் பண்ணும்படியாகவும் ஆயிடுச்சு உயர்ந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள இப்படி ஒரு பெரிய பிரிவு ஏற்படும் தெரிஞ்சிருந்தா என்ன இருந்திருப்பேன் எவ்வளவு பிரிச்சமோ அழுதே இனிமேல் உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா உங்க பிடிக்க

பெருந்தன்மையானவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும் இதுதான் உன் புருஷனுடைய சத்துவமா ஐயோ அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல நீ நானா தான் வந்து கேக்குறேன் ஏன்னா அண்ண பட்டம் பதவிக்கெல்லாம் ஆசைப்படுறவரு அவர் ஆசைப்படாம இருக்கலாம் நான் ஆசைப்படுற ராதா ராதா உன் புருஷன் பூமாலையோட புகழ் முழக்கத்தோட ஊர்வலம் வரணும் அந்த ஊர்வலத்துக்கு என் புருஷன் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க உண்மையான அன்புள்ள எந்த தங்கையும் அப்படின்னு நினைக்க மாட்டான் அன்பு அன்புன்னு சொல்லித்தானே எல்லாருமா சேர்ந்து அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்க

சொத்துல உங்க தங்கச்சிக்கு சேர வேண்டிய பாகம் இருக்குல்ல அத பிரிச்சு பாகம் நீ யாரா நான் பந்து நான் எங்கயோ ஒரு கிரவுண்ட்ல கடக்க வேண்டியவன் அந்த ஊட்ல கிடக்குறேன் அவங்க உடைச்சாங்க இங்க வந்து விழுந்த நீங்க உடங்க அங்க போய் விழுந்துடுறேன் பாகம்ங்கிற பேரால ஒரு சல்லி காசு கூட கொடுக்க மாட்டேன் இது பிரிக்கிறதுக்காக சேர்த்த சொத்து இல்ல என் தங்கையினுடைய வருங்கால வாழ்க்கைக்காக நான் பாடுபட்டு சம்பாதிச்ச பணம் அத பாழாக்க யாராலையும் முடியாதுன்னு போய் சொல்லுப்போம் யோ பந்து உன்னை உதச்சிருப்பாருன்னு நினைச்சேன்

நிலைமையும் இதுக்கு நான் காரணமாக வேண்டிய கொடுமையை ஏற்பட்டு போச்சே நினைச்சேன் அதாவது பரவாயில்ல ஒன்னு பத்தாக்கி அந்த ஒம்பு வரைக்கு அம்மா இத காரணமா வச்சு நம்ம தங்கச்சியை திட்டுவாங்களேன்னு தான் உங்களுக்கு யோஜனை சொல்ல எனக்கு அருகதை இல்ல இருந்தாலும் இந்த நெருக்கடியை தீக்க எதையும் மனசுல பட்டது சொன்ன மனு

அவர் விட்டு கொடுக்கல என்னாலும் வெற்றி நிச்சயமா நம்ம பக்கம் தான் என்ன என்னடி என் அண்ணன் பிள்ளையோட போட்டி போடுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கு வெறும் பையன் இவனுக்கு என்ன எலெக்ஷன் வண்டி இருக்கு அவன் தேர்தல் சின்ன புலிய கரத்து குழம்பு வைக்க வேண்டியதுதான் உங்க தங்கையின் மகிழ்ச்சிக்காக ஊர் பெரிய மனிதர்களை விரோதித்துக் கொள்ளலாமா மற்றவர்களுடைய விரோதத்தை வெறுப்பையும் பற்றி கவலை எனக்கு தேவையானதெல்லாம் ஆத்ம திருப்தி ஒன்றுதான்

உண்மை என்ன என்று நமக்கு தெரிய உச்ச கட்டத்துக்கு வந்த பிறகு கூட நான் உண்மை என்ன என்று உங்களுக்கு தெரியவில்லை உங்கள் தங்கையை பத்தி என்ன விட உங்களுக்கு தான் அதிகமாக தெரியும் அதே போல் என் தங்கையை பற்றி எனக்கு தான் தெரியும் நான் சொல்லுகிறேன் இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று அவளுக்கு தெரிந்திருக்காது வேண்டுமானால் நீங்களை போய் விசாரித்து பாருங்கள் வேண்டியதில்லை உங்கள் தாராள மனதை அவர்கள் சந்திரமாக பயன்படுத்திக் கொள்வதை இனியும் நான் அனுமதிக்க மாட்டேன் உங்களால் காப்பாற்ற முடியாத சொத்தை நான் காப்பாற்றியாக வேண்டும் மாணவி என் சொத்தை யாராலும் அழிக்க முடியாது நீ காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது பெயரால் என் குழந்தையை தரித்திரமாக்க போகிறீர்களா பாதத்தின் பெயரால் எங்கள் வாழ்க்கையை பாராக்க போகிறீர்களா இல்லை தங்கைக்காக மட்டும் வாழ பிறந்த தனிமனிதர் என்று உலகத்திற்கு

எனக்கு வந்துருச்சு வேலை இப்ப என்னடா குடிமணி போச்சு சாதாரண முழுவனா பரவாயில்ல இது என்ன தேச்சு முடி எடுத்து படிச்சு பாரு பாடி பாடி நீ நான் தான் கேக்குமா என்ன எழுதி இருக்கோ ஏது எழுதி இருக்கோ யாருக்கு என்ன இருக்கு ஏடா தைரியமா படிய ராதா வியாதி வியாதியா மறக்க மாட்டோம் இல்ல இல்ல ராதா வியா ராதா வாதி ராஜசேகரம் பிரதிவாதி அதெல்லாம் இருக்கட்டும் விஷயத்துக்கு வாடா நான் ஒண்ணும் வர வேண்டியது இல்ல பின்னால வருது வாதியின் தாவாவில் குறிப்பிட்டிருக்கிற ராதா நிலையம் ராதா ஃபேக்டரி மற்றும் அவற்றை சார்ந்த சொத்துகளுக்கு திருவாளர் ஜி சங்கரமூர்த்தி அவர்களை கமிஷனராக நியமித்துள்ளேன் கமிஷனராக நியமித்துள்ளேன் மேற்குறித்த தாவாவின் முடிவு வரையில் கமிஷனர் மேற்படி சொத்துகளை பொறுப்பேற்று மேற்பார்வையிட்டு வரவு செலவு கணக்கை மாதா மாதம் கோட்டாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் நான் நினைச்சது சரியா போச்சு இப்படி எல்லாம் நடக்குன்னு எனக்கு முன்னேயே தெரியும் அம்மா நான் சொன்னேன் கேட்டியா சும்மா தம்பி தம்பி

உங்க வீட்டு விஷயம் இல்ல கொஞ்சம் பேசாம இருங்க என்னடா தம்பி பேசாம தான் இறம்மா ராஜசேகரங்க இல்லாதனால நீங்களும் இங்க இருக்க கூடாது இந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வரவு செலவு கணக்க மாதம் மாதம் கோத்துக்கு நாங்க காட்டு வேண்டியது இருக்கிறதுனால உடனடியா அந்த வீட்டை விட்டு வெளியாடு உலகத்துல இப்படி ஒரு அண்ணன் இருப்பானா கர்ப்பிணின்னு கூட வெறும் வெறுங்கையோட வீட்டை விட்டு துரத்துறானே அந்த பாவி நல்லா இருப்பானா அத்த நீங்க ஏன் அலசப்படுறீங்க இந்த கோர்ட் உத்தரவு வந்ததை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை இன்னொருத்தன் சொத்து எனக்கு இருக்கட்டேன் ராஜசேகரன் ராதாவை கல்யாணம் செய்துக்கிட்டேன் பாடகை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இஷ்டம்னா இந்த வீட்லயே இருக்கலாம் எனக்கு ஒண்ணு இருக்க இடம் இல்லாம ஒற்ற மழையிலையும் கொளுத்துற வெயிலையும் தெருவில் நின்னால நிப்பேனே தவிர பாடகை கொடுத்துக்கிட்டு இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் தம்பி உங்களுக்கு ஆங்கு வந்த பண்ருக்கு ஐயா ஐயா நம்ம தங்கக்கு சத்தாவதான பற்றிட்டு

பேசினால் சேர்ந்துவிடும் சேர்ந்துவிடும் உறவு யார் முதலில் பேசுவது அங்கே தான் பிரிவு